அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல் பேச்சை கேட்காத பிள்ளைகள், முரட்டுத்தனமான பிள்ளைகள், பெற்றோரை மதிக்காத பிள்ளைகள், அவர்களின் உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த அவர்கள் பெற்றோர்களை வழிபட்டவர்களாக சிறந்த பிள்ளைகளாக ஆகுவதற்கு அழகிய வழிகாட்டல்கள். ஒன்று, பெற்றோரில் இருவரில் ஒருவர், தாய் அல்லது தந்தை, இவைகளை ஓதி பிள்ளைகளுக்காக துஆ செய்து வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சலவாத் பதினோரு முறை, சூரா ஃபாத்திஹா பதினோரு முறை, யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மத்திக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷக்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி துவர்ஃபத ஐனின், யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா ஹய்யூ யா கய்யூம் யா ஹய்யூ யா கய்யூம் யா ஹய்யூ யா கய்யூம் என்ற துஆவை பத்து முறை ஓதிய பிறகு பிள்ளைகளின் நேர் வழிக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். இந்த அமலை தொடர்ந்து நாற்பது நாட்கள் செய்து வரும்போது நல்ல மாற்றங்களை பிள்ளைகளிடம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது வழிகாட்டல், சலவாத் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். தஹ்ரீம் சூராவின் ஆறாவது வசனத்தை இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு அன் நிசா சூராவின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு ஷூரா இன்ஷிராஹை இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவைகளை ஓதி தண்ணீரில் ஊதி அதனை பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுக்கலாம். இந்த அமலை இருபத்தி ஒரு நாட்களுக்கு செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பிள்ளைகளின் செயல்களில் மாற்றம் தெரியும் வரை செய்வது மிக ஏற்றமானது. மூன்றாவது வழிகாட்டல், சூரா லுக்மானை பிள்ளைகள் கேட்கச் செய்வது அல்லது அவர்கள் கேட்கும் வண்ணம் பெற்றோர்கள் ஓதுவது அல்லது சம்பந்தப்பட்ட பிள்ளைகளை அதனை ஓதச் செய்வது. இது போன்ற அமல்கள் பிள்ளைகளின் மனதில் ஒழுக்க நெறிமுறைகளை உண்டாக்கி அவர்களை சிறந்தவர்களாக ஆக்கும். இந்த மூன்று வழிகாட்டல்களில் ஏதேனும் ஒரு அமலையோ அல்லது அனைத்தையும் செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். அழகிய பலனை விரைவில் காண்பீர்கள் இன்ஷா அல்லாஹ்.